Dindigul அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் இரண்டாவது மாடியில் உள்ள அறையில் தீப்பிடித்ததால் கைக்குழந்தைகளுடன் தாய்மார்கள் அலறி அடித்து ஓட்டம் பிடித்தனர். இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சங்கர் இணைந்திருக்கிறார். சங்கர், எந்த பகுதியில தீப்பிடித்து எரிந்திருக்கிறது, காரணம் என்னன்னு தெரிய வந்திருக்கிறதா?
லாவண்யா, தற்பொழுது பாத்தீங்கன்னா திண்டுக்கல் நகர் மத்தியில வந்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையானது செயல்பட்டு வருகிறது. இந்த மருத்துவமனையில் திண்டுக்கல் மாவட்டத்தை சுற்றியுள்ள கொடைக்கானல், ஆடலூர், தாண்டிக்குடி, பன்றிமலை, ஒட்டஞ்சத்திரம், பழனி உள்ளிட்ட பல பகுதிகளில் வந்து நோயாளிகள் வந்து தினசரி வந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் வந்து இந்த மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் குறிப்பாக வந்து குழந்தைகள் மகப்பேறு நிலையமானது இங்கு செயல்பட்டு வருகிறது. இது ஐந்து அடுக்கு மாடிகளை கொண்டது. இந்த ஐந்து அடுக்கு மாடிகளில் இன்று சற்று நேரத்திற்கு முன்பாக அந்த இரண்டாவது தளத்தில் வந்து புகை மூட்டலங்கள் சூழ்ந்ததன் காரணமாக அங்கு தீப்பிடித்துள்ளது என்று தனது குழந்தைகளுடன், கை குழந்தைகளுடன் பெற்றோர்கள் அலறி எடுத்து ஓட துவங்கினர். இதில் நாம் வந்து பார்க்கும் பொழுது இங்கு உள்ள இரண்டாவது அடுக்கு மாடியில் நாப்கின் மிஷினானது மின்சார கசிவு காரணமாக தீப்பிடிக்க இருந்து ஆரம்பிக்க உள்ளது. அதை கண்ட ஊழியர்களும் மற்ற அரசு மருத்துவர்களும் அந்த தீயை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். இருந்தாலும் அந்த குழந்தைகள், கை குழந்தைகள், பிறந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய அந்த வார்டில் வந்து புகை மூட்டலங்கள் சூழ்ந்ததனால் தனது குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என எந்த விதமான மருத்துவ வசதிகளும் அடிப்படைகளும் இல்லாத இந்த ஒரு சூழ்நிலையில் குழந்தைகளை வந்து உயிர் காப்ப வேண்டும் என்று தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுடன் அலறி அடித்துக் கொண்டு ஓட துவங்கினர். பின்பு அந்த தீயை கட்டுக்கோப்பு அடங்கிய பின்பு மருத்துவர்கள் சமரச முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். ராவணியா.
விவரங்களுக்கு நன்றி சங்கர்.